சொந்தம் எது சொந்தம்?
ஏமா உஷா, நீ அந்த ரிசப்ஷனுக்கு போகும்போது அந்த முத்துமாலை போட்டு போமா.
அப்பா, அந்த முத்துமாலை அது வந்துப்பா.
ஏம்மா என்ன ஆச்சு? என்னம்மா அது, ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
உஷா, உண்மையை மாமா கிட்ட சொல்லிடுமா, இல்லைன்னா அவர் என்ன தப்பா எடுப்பார்ல. மாமா, அந்த முத்து மாலையை அகிலானி வாங்கிட்டு போயிருக்காங்க.
என்ன மாப்பிள்ளை என்னென்னமோ சொல்றாரு?
ஆமாம்ப்பா, Akila அக்காவோட அப்பாவுக்கு அவசரமா பணம் வேணும்னு சொல்லி ஒரு நாள் Akila அக்காவோட தம்பி வந்து அழுதான். பார்க்கறதுக்கு எனக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சு. அதான் கழுத்துல இருக்கிற முத்துமாலையை கழட்டி கொடுத்து அதை அடகு வச்சு பணத்தை வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுத்தேன்ப்பா.
என்னம்மா இது, சுந்தரம் பிள்ளை அப்படியெல்லாம் பண்ணாரு? என்னால நம்பவே முடியலையே.
உஷா, மாமா நம்மளை நம்ப மாட்டாரு. நீ அந்த ரிசிப்ட் எடுத்துட்டு வா.
ஆமா, சுந்தரம் பிள்ளை பேரில் தான் அடமானம் வச்சிருக்கு. அப்போ நான் மட்டும் ரிசப்ஷன் போயிட்டு வரேன். ஏன்னா ரிசப்ஷன் நடத்துறவன் ஒரு புது பணக்காரன், கொஞ்சம் பந்தாவா போனா தான் மதிப்பான்.
என்னங்க, இன்னைக்கு எப்படியோ அப்பா கிட்ட சொல்லி சமாளிச்சிட்டேன். அந்த நகையை எப்பதான் மீட்டு தர போறீங்க? கொஞ்சம் சீக்கிரமா அந்த நகையை மீட்டு தந்துருங்க.
கார்த்திக், என்னப்பா இது? அர்ச்சனா குடும்பத்துக்கு ஆதரவா இருக்கிறவன் இப்ப நீ ஒருத்தந்தான். நீயே கண்கலங்கினா மற்றவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றது? ப்ளீஸ் கண்ணத்தோட. ம்
சார், டாக்டர் வந்துட்டாரு, உங்களை வர சொன்னாரு.
கார்த்திக், வா போலாம்.
வணக்கம் டாக்டர்.
நமஸ்காரம், வாங்க உட்காருங்க. சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுத்து.
பரவாயில்ல doctor. He's mister Karthik, அர்ச்சனாவோட brother, கார்டியனும் கூட.
I see. ஆமாம், நேற்று எனக்காக நீங்கள் ரொம்ப நேரம் இங்கே நைட் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களாமே.
என்ன பண்ணுறது டாக்டர், சீரியஸ் கேஸை நீங்கள் வந்து தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க.
I am very sorry sir.
Okay, it's all right. எனக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் ரூல்ஸை மாற்ற முடியுமா?
அதில் சார், நேற்றுக்கு எங்கள் ஃபாதர் ரொம்ப சீரியஸ்னு காஞ்சிபுரத்துலேருந்து எஸ்டிடி வந்தது. உடனே போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ my God, அப்படியா? இப்போ அவர் உடம்பு எப்படி டாக்டர் இருக்கு?
இப்போ பரவாயில்ல sir, is better now.
Doctor, இப்போ இந்த ஸ்டேஜ்லேருந்து அர்ச்சனாவை காப்பாற்ற முடியாதா? பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பணத்தை பற்றி கவலை இல்லை டாக்டர். அர்ச்சனா குணமானா போதும்
இல்லை கார்த்திக், அவங்க இப்போ பிரெயின் டெட் கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. இதை பற்றி நான் சிவசங்கரம் பிள்ளை கிட்டக்க ஏற்கனவே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேனே.
சொன்னார் டாக்டர். இருந்தாலும் எப்படியாவது ட்ரை பண்ணி அர்ச்சனாவை காப்பாற்ற முடியாதா?
எந்த டாக்டருக்குமே பேஷண்ட்டை காப்பாற்றுறதா மோட்டிவாக இருக்கும். பிரெயின் டெத் ஆனவங்களை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்கள வேணா பல வருஷம் வச்சிருக்கலாம், அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. பிரெயின் டெத் ஆனவங்களுக்கும் டெட் பாடிக்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லை சார். டாக்டர்னா உண்மையை சொல்லித்தான் சார் ஆகணும். நெளிவு சுழிவு பார்த்தெல்லாம் பேச முடியாது சார். உண்மையை அப்படியே சொல்லித்தான் சார் ஆகணும். ஒரு 3 மாசமோ 6 மாசமோ வச்சிருந்து பார்க்கலாம். ஆனால் மியூசியத்தில் பொம்மையை வச்சு பார்க்க மாதிரி தான் இருக்கும். அதனால எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. பணம் தான் விரயமாகும்.
இப்போ என்ன பண்ணலாம் டாக்டர்?
என்ன பண்ணணும்னு நீங்க தான் சார் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் she is no more. இப்பவே ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா அவங்க உடம்புல நன்னா இயங்கிட்டு இருக்கிற 5 உறுப்புகளை, அதாவது கண்கள், இதயம், லிவர், கிட்னி, ஸ்பீலிங், இந்த 5 உறுப்புகளையும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற 5 பேருக்கும் பொருத்தலாம். அவங்களால 5 உயிர் பழைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் டொனேட் பண்ணிருக்காங்க. அவங்களால இனிமே உயிர் வாழ முடியாதுன்னு நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. ஆனா நீங்க மனசு வச்சா அவங்களால 5 பேர் உயிர் வாழ முடியும். ஒன்னும் அவசரம் இல்லை, நிதானமா முடிவெடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட கன்சல்ட் பண்ணுங்களேன்.
டாக்டர், இதில் தனியாக நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அர்ச்சனாவோட அம்மா கிட்ட கலந்து பேசிட்டு அதுக்கப்புறமா முடிவை சொல்கிறோம்.
ஆமாம் டாக்டர், நாங்கள் கலந்து பேசிட்டு அப்புறமா வந்து பார்க்குறோம்.
சரி,
வரோம் டாக்டர். வணக்கம்.
வணக்கம்.
கவலைப்படாதீங்கம்மா. நாம ஒரு கணக்கு போட்டா ஆண்டவன் போடுற கணக்கு வேற மாதிரி இருக்குமா.
என் பொண்ண மாதிரி இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அவளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் கனவுல கூட நினைக்கலையே.
அழாதீங்கம்மா, அழாதீங்க. இந்த நேரத்தில் நான் என்ன ஆறுதல் சொன்னாலும் அது உங்க மனபாரத்தை இறக்காதும்மா. எனக்கு நல்லா தெரியும். என்ன பண்றது, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அம்மா, டாக்டர் சொன்னதை பத்தி நீங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
நான் என்னப்பா சொல்றது, நீ தான் இந்த வீட்டுக்கு மூத்த புள்ள மாதிரி. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு செய்றீங்களோ அப்படியே செய்யுங்க.
சொல்றதுக்கு மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. இருந்தாலும் சொல்றேன், அர்ச்சனாவோட உடம்புலேருந்து முக்கியமான 5 உறுப்புகளை டொனேட் பண்றதுக்கு நீங்க சம்மதிச்சா உங்க பொண்ணால 5 பேர் உயிர் வாழ முடியும். இது விஷயமா நீங்க தான் முடிவு பண்ணணும்.
அவ சின்ன வயசுல இருந்து எல்லாருக்கும் உதவணும்னு நினைப்பா. எனக்கு அவ மனசை பத்தி நல்லாவே தெரியும். நான் என் பொண்ணை இழந்தாலும் அவளால 5 உயிர் பொழைக்குதுன்னா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. நீங்க அதுக்குண்டான ஏற்பாடை செய்யுங்க, நான் கையெழுத்து போடுறேன்.
சரிம்மா. அம்மா, உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். கார்த்திக், உனக்கு ஹாஸ்பிட்டல் ஏதாவது ப்ராப்ளம்னா இமீடியட்டாக நான் கான்டாக்ட் பண்ண. நான் புறப்படுறேன்.
சரி மாமா.
வரேம்மா.
Thank you.
Sir, நீங்கள் கேட்டபடியே அர்ச்சனாவோட 5 உறுப்புகளை டொனேட் பண்ணுறதுக்கு அவங்க அம்மா லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப thanks sir. பெரிய துன்பத்தில் இருக்கும்போது கூட மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாருக்குமே வராது சார். என்னுடைய சார்பில் அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க.
சார், நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன சார் வேணும் சொல்லுங்க.
டாக்டர், இறந்து போன அர்ச்சனாவுக்கு கண்ணு தெரியாத தங்கச்சி ஒன்று இருக்கு. அவளுக்கு பார்வை கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் பல ஐ பேங்க்ல பேரை கூட பதிவு பண்ணி வச்சிருக்கோம். அர்ச்சனாவோட ஒரு கண்ணை மட்டுமாவது அவ தங்கச்சிக்கு கொடுத்தீங்கன்னா அவ வாழ்க்கையாவது நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அர்ச்சனா எங்களோட இல்லைன்னாலும் அவ தங்கச்சியோட பார்வையிலையாவது நாங்க அர்ச்சனாவை பார்க்குற திருப்தியாவது எங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு உதவியை மட்டும் நீங்க எங்களுக்கு செய்யணும்.
கண்டிப்பாக செய்கிறேன் சார். அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் இன்றைக்கே பண்ணுறேன் சார். நீங்கள் போய் மற்ற வேலையெல்லாம் கவனிங்க சார். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அர்ச்சனாவோட பாடியை நீங்கள் வாங்கிக்கலாம்.
Thanks. Archana, உனக்கு நல்ல மனசை கொடுத்த ஆண்டவன் நீண்ட ஆயில தராம போயிட்டானு. நீ நல்லா இருக்கும்போது எப்பவுமே 4 பேருக்கு உதவணும்னு நினைச்சவ. உன் மனசு எனக்கு தெரியுமா? அதான் நானும் உன் அம்மாவும் சேர்ந்து இந்த முடிவு எடுத்தோம். உன் கண்ணை தங்கச்சி சுஜாவுக்கு வச்சு அவ வடிவத்தில் நான் உன்னை பார்க்க போறேம்மா. வாழ்க்கையில நீ உனக்குன்னு உள்ளதை கூட மற்றவங்களுக்கே கொடுத்து பழக்கப்பட்டவ. அதனால தானோ என்னவோ உன் ஆயிலையும் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்ட போல இருக்கு. அர்ச்சனா, நீ அடிக்கடி சொல்ற மாதிரி அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா நானும் நீயும் ஒரு தாய் வயிற்றுல பிள்ளைங்களா பிறக்கணும்.
யோ நில்லையா, நீ பாட்டு கேட்டு திறந்துன்னு உள்ளே போகிற. இது லேடிஸ் ஹாஸ்டல். நல்ல வேலை, நீ உள்ளே போயிருந்தீன்னா என் வேலை போயிருக்கும்.
ஐயா, சபிதாவை நான் அர்ஜென்ட்டா பார்க்கணும்.
அதெல்லாம் முடியாது சார், விசிட்டிங் நேரம் முடிஞ்சு போச்சு. வார்டன் வேறு வீட்டுக்கு போயிட்டார். நீங்கள் நாளை காலையில் வந்து பாருங்கள்.
இல்லையா, அவங்கள நான் பார்த்தாகணும். ஒரு டெத் நியூஸு, அவங்கள கூட்டிட்டு போகணும்.
அப்படியா? ரொம்ப கஷ்டமாச்சே சார்.
இல்லையா, முக்கியமான ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அதனால தான் இந்த நேரத்தில் வந்து தொந்தரவு பண்றேன். வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, நான் இங்கேயே நிக்கிறேன், நீங்க போய் கூட்டிட்டு வாங்க.
என்ன சார் இந்த நேரத்தில் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு? என்ன நீங்கள் போங்க.
என்னங்க கார்த்திக் இந்த நேரத்துல?
கொஞ்சம் என் கூட வா.
ஏன்
அர்ச்சனா இறந்துட்டா.
என்ன சொல்றீங்க கார்த்திக்? நீங்க சொல்றது உண்மையா?
ஆமா சபிதா.
வாங்க.
என்னம்மா அதெல்லாம்?
அர்ச்சனா இறந்து இன்னையோட 3 நாள் ஆகுதுல்லப்பா. கன்னி பொண்ணுங்க இறந்து போயிட்டா அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம், சாப்பாடு, துணிமணி இதெல்லாம் வச்சு படைச்சு நாம கும்பிடணும். அப்படி கும்பிட்டா அவங்க ஆத்மாவும் சாந்தி அடையும், நம்ம குடும்பத்துக்கும் நல்லது நடக்கும்.
சாரதா, இந்தா நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், படையில் வச்சிரு. ஈஸ்வரா.
ஆமாம் கார்த்திக், அர்ச்சனாவோட டெத்துக்கு சபிதா வந்திருந்ததே, சபிதாவுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சது?
அன்னைக்கு நான் தான்ப்பா சபிதாவை கூட்டிட்டு வந்தேன்.
இன்றைக்கும் வர சொல்லியிருக்கிறது தானே?
எனக்கு இது மாதிரிலாம் சடங்கு இருக்குன்னு தெரியாதப்பா. அதுவும் இல்லாம ஹாஸ்டல்ல போய் கூப்பிட்றதுக்கு எனக்கு ஏதோ மாதிரி இருந்தது, அதனால தான்ப்பா கூப்பிடல.
வாமா உட்கார்.
பாவி மக இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே. எங்களை எல்லாம் பாசத்துல கட்டி போட்டுட்டு இப்படி விட்டுட்டு போயிட்டாளே. உங்களை எல்லாம் பாசத்துல கட்டி போட்டுட்டு இப்படி அறுத்தெறிஞ்சிட்டு போயிட்டாளே.
என்னம்மா பண்ணுறது, உங்கள் பொண்ணுகளில் ஒருத்தியாகத்தான் அர்ச்சனாவை நாங்கள் நினச்சோம். அவள் போயிட்டாங்கிறத நினச்சி பார்க்கும்போது மனசே வெடிச்சிரும் போல இருக்கு. கார்த்திகை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தாய் தகப்பன் மட்டும்தான் நாங்கள். அவனை நல்ல மனுஷனாக மாற்றினது அர்ச்சனாதாம்மா.
அர்ச்சனா உயிரோட இருந்தப்போ கடைசியா கார்த்திக்கும் சபிதாவும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சா. ஆனா அவ உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்கல. இனிமேலாச்சும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா அதுவே போதும்.
கவலைப்படாதீங்கம்மா. எங்கேயோ இருந்த என் புள்ள கார்த்திக்க அர்ச்சனா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவனை நல்ல வழிக்கு கொண்டு வந்தா. அவ தெய்வமா இருந்து நிச்சயமா நம்மளை காப்பாத்துவா. நீங்க ஒண்ணும் கவலையப்படாதீங்க.
எப்படிம்மா இருக்க?
நல்லா தான் இருக்கேன்.
என்ன திடீர்னு?
பிள்ளைங்களுக்கு தான் பெத்தவங்கள பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லை. நாங்களும் அப்படி இருந்துட முடியுமா? அதான் மனசு கேட்கல, உன்னை பார்க்க வந்துட்டேன்.
வாங்கத்த.
எப்படிமா இருக்கேன்?
ஏதோ நல்லா இருக்கும்.
என்னடா உன் பொண்டாட்டி அவ்வளோ சலிப்பா பதில் சொல்றா?
ஆமாம்மா, இங்கே வந்ததுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை, நிம்மதியாக போயிடுச்சுமா.
மாமனார் வீட்டுக்கு தானே வந்திருக்க, என்னமோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி பேசுற.
ஜெயிலே பரவாயில்லன்னு நினைக்கிறேன், இந்த வீடு அதோட மோசமாக இருக்குது.
என்ன சொல்ற?
ஆமாம்மா, தப்பு செஞ்சு தானே ஜெயிலுக்கு வருவாங்க. நானும் தப்பு செஞ்சு தான் இங்கே வந்திருக்கேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.